அதரத் அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த உம்மத்தினுடைய சிறந்த மனிதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி பிறப்பதற்கு பிறந்த பின்னால் இரண்டாண்டுகள் கழித்தவர்கள் பிறந்தார்கள் ஈமான் கொண்ட நட்பு மட்டுமல்ல நாயகத்திற்கு நபி பட்டம் பெறுவதற்கு முன்னாலேயே நண்பராக திகழ்ந்தவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அவர்கள் அரியவை காலம் தங்களுடைய வாழ்க்கை முழுக்க மதுபின் வருவதற்கு முன்னாலே கூட ஊடகம் எல்லாம் அவர்களுடைய அங்கீகாரமாக கருதப்பட்ட காலத்திலே கூட தொட்டுப் பார்த்ததில்லை என்பது நாயகம் செல்லத்தாம் அணிகள் செல்லும் சொல்லுவார்கள் நான் நபி பட்டம் வாங்கிய போது பலரிடத்தில் போய் இஸ்லாத்தை எடுத்து சொன்னேன் நிறைய பேர் ஏற்றார்கள் என்றாலும் தொடக்கத்திலே கேட்கிற போது அவர்களிடம் தடுமாற்றம் இருந்தது இவ்வளவு காலம் இருந்த பரதெய்வ கொள்கையை விட்டுவிட்டு ஓருரை கொள்கைக்கு திடீரென்று எப்படி போவது தடுமாற்ற